ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஆதி பரம்பொருளாம் ஐயா வைகுண்டருடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின நாளை அகில உலகமெல்லாம் கொண்டாட காத்து கொண்டிருக்கிறது. நான் அகில உலகமெல்லாம் என்று சொன்னது ஐயாவுடைய அவதார நாள் வந்து பூலோகத்துக்கு மட்டுமல்ல, ஈரேழு பதினாலு லோகத்திற்கும் கொண்டாட்டம். நம்ம இப்போ பூலோகத்தை பார்க்கிறோம். ஐயாவழியை நிறைய மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்கிற ஒரு நிலைப்பாடு நமக்கு இருக்கிறது. ஆனால் அது அவசியம் இல்லை. காரணம், ஐயாவை சித்தர்கள் எவரும் போற்ற செயல் பெற்ற மகன் நீயே. ஏன்னா பூலோகத்துக்கு மேலே ஏழு லோகம் இருக்குது. அந்த ஏழு லோகத்தில் தேவர்கள் நிறைய இருக்கிறாங்க, தெய்வங்கள் நிறைய இருக்குது. அந்த தெய்வங்களெல்லாம் வணங்கக்கூடிய கடவுள் ஐயா வைகுண்டர். அதனால் ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஐயா புனிதப்படுத்த வந்தார். ஈரேழு பதினாலு லோகத்திற்கும் ஐயா தர்மீக வாழ்வை கொடுக்க வந்தார். இனி பதினான்கு லோகமும் ஒரு லோகமாக ஐயா மாற்ற வந்தாங்க என்ற செய்தியெல்லாம் நம்ம அகில திரட்டின் மூலமாக நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். ஐயா ஐயா வந்து அந்த இதில் சொல்லுவாங்க, எப்படி ஐயாவுடைய பட்டாபிஷேகத்தில் ஐயா சொல்லுவாங்க, பருதியும் மதியென பவந்து சேவனர், கருதியும் முகமலர் கமழ்ந்து கைமலர், அருதியும் மலர்மக அணிந்து பூவினர், சுருதியும் முறை வழி தூக்கி வாழ்ந்தனர். பருதி சூரியன், மதி சந்திரன், முகமன், எல்லா தெய்வ சக்திகளும் எல்லா லோகத்தவர்களும் எல்லா உயிர்களும் பதினான்கு உலகங்களும் ஐயாவுடைய ஒரு சொல்லுக்குள்ளே ஒரு மொழிக்குள்ளே வருவாங்க. இதுதான் பெரிய வார்த்தை. அதனால் ஐயாவுடைய பிறந்த நாள் ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஒரு உலகமாக மாற்றி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற நிலைக்கு கொண்டு வருகிறார். நாம் எப்படி இந்த பூமியிலே சொல்லி கொண்டிருக்கிறோமோ அதுபோல் எல்லா உலகங்களிலும், நமக்கு தெரியாத உலகங்களிலும் இதை சொல்லிக்கொண்டு தான் இருப்பார்கள். இப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது, ஐயா பிறந்த நாளை அவதார தின விழாவை நாம் எப்படி நாம் மகிழ்வோடு கொண்டாட வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. ஐயாவுடைய அவதார தின நாள் மாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஆனால் எல்லா அன்பு உள்ளங்களும் வெள்ளிக்கிழமையை ஆரம்பித்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமையிலிருந்தே உங்கள் கூரைகளிலே பணிவிட வையுங்கள். ஐயாவுக்கு தான தர்மங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, வஸ்திர தானம் செய்யுங்க. இந்த ஐயாவுடைய இந்த பிறந்த நாளை ஒரு தர்ம சாலையாக மாற்றுங்க. உங்களுக்கு தெரியும், ஏழைகள் இருப்பாங்க, எளியவர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் உங்கள் வீட்டில் கூப்பிட்டு இருத்தி அவங்களுக்கு அன்னம் கொடுங்க, அவங்களுக்கு வஸ்திரம் கொடுங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. இதுதான் ஐயா நம்மகிட்ட எதிர்பார்த்தாங்க. இறப்போர் முகம் பார்த்து ஈவது நன்றாகும், பரப்போரை கை சேர்த்து பறிவது நன்றாகும். அதனால் எல்லா மக்களும் மூன்று நாட்களிலும் எல்லா நாளும் செய்ய வேண்டும். ஆனாலும் ஐயாவுடைய அந்த பிறந்த நாளுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொண்டு பரோபகாரம். எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, இயலாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க, தாழ கிடப்பாரை தற்காத்து அவர்களுக்கு உதவுங்க, ஆபத்தை காத்து அகல தள்ளாதீங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லாரும் சமத்துவமான வாழ்வை பெற வேண்டும். இந்த உலகம் சமதர்மத்துக்கு வர வேண்டும் என்றால் தன்னை போல பிறரை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மண்ணுயிரும் நம்முயிரும் ஒன்று என்று கடவுள் சொன்னார். அதுபோல் உலகத்தில் எல்லா உயிர்களையும் தன்னுடைய உயிர் போல பாவிக்கின்ற அந்த அன்பு நமக்குள்ளே மலர வேண்டும். நமக்கிட்ட இருக்கிற பொருளை பிறருக்கு கொடுத்து அவங்களும் நம்ம நிலைக்கு உயர வேண்டும் என்று நினையுங்கள். எல்லாரும் கடவுளுக்கு முன்னாடி சமம் என்கிறதை உணருங்கள். கடவுள் நமக்கு சில பொருட்களை தந்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய ஆடம்பரத்திற்கும் அதிகமான தேவையற்ற செலவுகளுக்கும் அல்ல. எல்லா காரியத்திலும் தர்மம் இருக்கிறதுங்க. ஒரு பொருளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் ஒன்றுக்கு பத்து முறை நாம் யோசித்து இது தேவை என்றால் அதை பயன்படுத்துங்கள். மீதி உங்களிடத்திலே அதிகமான செல்வம் இருந்தால் இந்த ஒன்றுக்கு பத்து முறை யோசிக்கிறோம் இல்லையா, அதுபோல அந்த பத்து முறை யோசித்தாலும் யாருக்காவது அந்த மாதிரி ஒரு பொருள் தேவை நிறைவுபடாமல் இருக்கும். அவர்களை கண்டு உங்களால் என்ற வர உபகாரத்தை செய்யுங்கள். ஐயா நமக்கு அதிகமாக வலியுறுத்தது அதுதான். உங்களுடைய சுயநலம் என்கிற அந்த கலியனை விட்டு விடுங்கள். கலி என்றாலே சுயநலம் மட்டும்தான். இன்றைய காலகட்டத்திலே எல்லா அன்பர்களும் சுயநலம் என்ற சேற்றிலே முங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கடைசியில் ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்திலே எல்லாமே ஏரணி மாயோன் தான். ஏரணி மாயோன் என்றால் இறைவனுடைய மாய்கையினால் இந்த உலகம் சூழப்பட்டிருக்கிறது. நாம் நினைக்கிறது போல இந்த உலகம் இல்லை, இது நம்முடைய மனதின் கற்பனை. அந்த கற்பனையை உடைக்க வேண்டும் என்றால் பிறருக்கு நாம் கொடுத்து உதவுகிற பொழுது இந்த பொய் அருவி மெய் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்தப்படும். இதுக்கு முன்னாடி உள்ள புனிதர்களுடைய வரலாறுகளை நீங்கள் படித்தீர்களானால் எல்லாருமே தன்னையே தியாகம் பண்ணி தான் தர்மத்தையும் தவத்தையும் வளர்த்திருக்கிறாங்க. இந்த நிலை ஐயாவுடைய மக்களாகிய நம்மிடத்திலே மலர வேண்டும். அப்படி மலர்ந்தால்தான் ஐயாவுடைய வருகையினுடைய நோக்கம் என்ன? எல்லாரும் சமம், சாதி வேண்டாம், சமய பேதம் வேண்டாம், ஏழை பணக்காரனுங்கிற பேதம் வேண்டாம், படித்தவன் படிக்காதவன் என்ற பேதம் வேண்டாம். இதெல்லாம் மாற்றி கரடு முரடு தட்டி பதி ஏறினார் எங்கள் ஐயா. அவன் அந்த கரடு முரடு தட்டுவதற்கு ஐயாவுடைய மக்களாகிய நாம் என்ன பண்ணுறோம் என்கிறதை முதல்ல நீங்கள் சிந்தனைக்குள் கொண்டு வர வேண்டும். ஐயாவுடைய மக்கள் நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இது ஐயா வழி கிடையாது. இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், உலகத்தின் உயிர்களெல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்ற விரிந்த பரந்த உயர்ந்த உள்ளம் நமக்கு வேண்டும். கடவுளுங்கிறது எல்லை இல்லாதவர். எல்லை இல்லாத கடவுள் நமக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றால் நம்முடைய இதயம் எல்லை இல்லாமல் மலர வேண்டும். எப்பொழுது நம்முடைய இதயம் எல்லை இல்லாமல் மலர்கிறதோ அப்பொழுதுதான் கடவுள் நமக்குள்ளே வந்து அருள் பாவிக்க போகிறார். அதுக்கு நாம் சுயநலம் என்ற குறுகிய வட்டத்திலிருந்து கிணற்று தவளையாக இருக்காமல் சமுத்திரத்தின் தவளையாக, சமுத்திரத்தின் வாழ்வாக நம்மளை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் என்னதான் வாங்கினாலும் உங்களுக்கு திருப்திங்கிறது வரவே வராது. கொடுத்து பாருங்கள், பிறருக்கு கொடுத்து பாருங்கள், அதிலே கிடைக்கிற நிறைவு திருப்தி வேறு எதிலுமே கிடைக்காது. கொடுப்பதில் தான் திருப்தி, பிறருக்கு உதவி செய்வதில் தான் திருப்தி. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை கலியுகத்தை சார்ந்தது அல்ல, நம்முடைய வாழ்க்கை தர்மயுகத்தை சார்ந்தது. ஐயாவுடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதாரத்தினுடைய நோக்கமும் அதுதான். ஐயா ஆயிரத்தி எட்டில் அவதாரம் செய்தாலும் இன்றைக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. ஐயாவுடைய நோக்கம் என்ன?
மக்கள் கலியுகத்தினுடைய வாழ்க்கைக்காக அல்ல, கலியுகம் முடிந்த பிறகு ஐயாவுடைய தர்மயுகம் மலர இருக்கிறது. தர்மயுகத்தில் நம்மளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு விமானம் இல்லை ஒரு கப்பல், ஒரு படகு, அதுன்னா அதுதான் தர்மம். தர்மத்தை எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நாம் செய்கிறோமோ, தர்ம சிந்தனையோடு மற்றவங்களை அணுகிறோமோ, அதுதான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சுயநலம் என்ற சேற்றிலிருந்து விடுதலை செய்து பொது நலம் என்கிற அந்த தெய்வீக வாழ்வுக்கு நம்மளை எடுத்து செல்லுகிறது. ஆகையால் அன்பானவர்களே, தர்ம வாழ்வுக்கு தர்மத்தை மிகுதியாக உங்களுக்கு முடியாத அளவுக்கு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா தர்மம் கொடுக்கறதும் ஐயா தான், தர்மம் வாங்குகிறதும் ஐயா தான். ஆனால் நமக்கு மட்டும்தான் மனம் வேண்டும். இதில் ஒரு கதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, துரியோதனன் இடத்துல அவனுடைய சகாக்கள் சொன்னாங்க, உன்னுடைய நாட்டிலே உன்னுடைய பொருளை கர்ணன் தர்மம் செய்து தர்மவான் என்கிற பெயரை பெற்றிருக்கிறான், நீயும் அதுபோல செய்யலாம் இல்லையா, உன்னுடைய பொருள் தானே. உடனே அது ஒரு நிபந்தனை, மலை அளவு தங்கத்தை மாலை நான்கு மணிக்கு முன்னாடி கொடுத்து விட வேண்டும், அவர்கள்தான் சிறந்த தர்மவான் என்கிறது. துரியோதனன் எல்லாரையும் கூப்பிட்டான், கொடுத்தான், கையினால் கொடுத்துக்கிட்டே இருந்தான். அந்த மலையினுடைய ஒரு புள்ளி கூட நான்கு மணி வரை குறையவில்லை. இந்த நேரத்திலே கர்ணனை கூப்பிட்டு, கர்ணா நீ எப்படி தர்மம் செய்கிறாய் பார்ப்போம், இந்த மலையை நீ தர்மம் செய். கர்ணன் எல்லாரையும் கூப்பிட்டான், இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னான். அவன் கைகளால் கொடுக்கல, மனசால கொடுத்தான், மனசால கொடுத்தான். அதைத்தான் ஐயா கை மனம் குளிர அன்னம். இப்போ இந்த மனசால கொடுக்கணும்னா நமக்குள்ளே இயல்பாக பக்தி வேணும், அதுக்கு மேலே அன்பு வேணும். நம்ம கொஞ்சோல கொடுத்துக்கிட்டு நிறைய கொடுத்தது போல் நம்ம ஆதாங்கப்படுறோம். ஆனால் அன்பு வந்துட்டுன்னா நிறைய கொடுத்தாலும் நீங்கள் கொஞ்சோல கொடுத்தது போல உங்களுடைய மனம் சொல்லும், ஐயோ இன்னும் கொடுக்கணுமே, ஐயோ இன்னும் கொடுக்கணுமே, இன்னும் கொடுக்கணுமே. கொடுக்க கொடுக்க அந்த அந்த கொடுக்கிற மனப்பான்மை குறையாத நிலைதான் அன்பு. அதுதான் அருளும் கூட. அதனால் கொடுத்து கொடுத்து தான் நாம் அன்பை வெளிப்படுத்த முடியும். நம்ம கொடுக்கிற பொருளில் அல்ல, நாம் கொடுக்கிற அந்த மனதிலே அன்பு இருக்கிறது. அந்த பொருள் வந்து வெளிப்படையான ஒரு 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 செய்கை தான். இப்போ நம்ம ஐயாவுக்கு பணிவிட வைக்கிறோம், பால் வைக்கிறோம், தர்ம காசு கொடுக்குறோம், எண்ணெய் வாங்கி கொடுக்குறோம், இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? இது எதனுடைய வெளிப்பாடுன்னா, பொருள் வந்து ஒரு கொடுக்கல் வாங்கல் தான். அந்த அந்த பொருளு கூட என்ன வருதுன்னா அன்பு இருக்கிறது, அன்பு இருக்கிறது. அப்போ நம்ம ஒரு பொருளை பிறகு கொடுக்கிற பொழுது அந்த பொருளை அன்போடு நாம் கொடுக்கணும்னா நம்முடைய உள்ளத்திலே ஐயா இருக்க வேண்டும், ஐயாவுடைய அருள் இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் அன்போடு கொடுப்பீங்க. கை மனம் குளிரங்கிறதே மன நிறைவாக கொடுக்கிறது, மன மகிழ்ச்சியோடு கொடுக்கிறது, சந்தோஷத்தோடு கொடுக்கிறது. இதைத்தான் ஐயா நமக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக பிறருக்கு நீங்கள் தாராளம் பண்ணுங்கள், தாராளம் செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் தாராளமானவர்கள் ஆவீர்கள். எங்கள் ஐயா தாராளமானவர், தாராளமானவர் என்கிற பெயரை நம்ம ஐயா பெற்றதை போல நாம் எல்லோருமே பிறருக்கு கொடுத்து கொடுத்து நாம் ஒரு கொடை வள்ளலாக இல்லையா, கலியுகத்தின் கர்ணனாக நாம் மாற்றப்பட வேண்டுமுங்க. கார்த்திகைக்கு பிறகு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பிறகு தர்மமும் இல்லைன்னு சொன்னாங்க. அதன் நிலையை மாற்றியவர் ஐயா. இப்போ ஐயா வந்த பிறகுதான் சீமானார் வந்தவுடன் சீமையெல்லாம் செழிக்கும், தர்மம் கொதிக்கும். ஐயா தர்மத்தால் தான் கலியை அழித்து கர்மத்தை ஈடழித்து காந்த கோலம் எடுத்து நிசத்தை எழுப்ப வந்தார். அதனால் இந்த ஐயாவுடைய அவதார நாளிலே எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துக்கிடுங்க. நம்ம இந்த உலகத்தில் பெரிய பணக்காரர் ஆகணும், பெரிய ஆளாகணும், அந்த எண்ணத்தை விட்டுருங்க. இது தவறான வாழ்க்கை முறை. நாம் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு பரோபகாரம் செய்யணும், மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், இந்த நல்ல சிந்தனையை நாம் ஐயாவிடத்திலே ஒரு சபதமாக ஏற்றுக்கொண்டு நம்ம செய்ய வேண்டும். ஐயா சொன்னாங்க, அதாவது என் பெயரை சொல்லி யாதொருவர் வந்தாலும் அன்போடு அவரை ஆதரித்த பக்தருக்கு என்னென்ன அபாயம் இடுக்கம் அது வந்தாலும் நாராயணன் ஆயன் அங்கு நான் வருவேன் என்று ஐயா சொன்னாங்க. அதனால் ஐயா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த உலகத்திலே இல்லை நம்ம இந்த உலகத்திலே நம்மளை அடையாளப்படுத்துவதல்ல, அவருடைய மகிமை நம் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். அவருடைய பெருமைகளை, அவருடைய சிறப்புகளை, அவருடைய புகழை நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திற்கு நம்முடைய செயலால், நம்முடைய செய்கையால், நம்முடைய வாழ்க்கை முறையினால், நம்முடைய தர்ம சிந்தனையினால நாம் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அவர் நம்மளிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். என்னுடைய பிள்ளைகள் மூலமாக என்னுடைய சிறப்பு இந்த உலகத்துக்கு தெரிய வேண்டும். அந்த நிலையிலே என் மக்களெல்லாம் வாழ வேண்டும் என்று நம்முடைய தகப்பனாராகிய எம்பெருமான் ஐயா வைகுண்டர் நம்மளிடத்தில் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார். ஆகையால் அன்புள்ளங்களே, இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தினநாளில் முன்னிட்டு உங்களுக்கு நான் மிக பணிவோடு மிக அன்போடு வைத்திருக்கிற ஒரு நற்செய்தி, ஒரு வேண்டுகோள், நம்முடைய அப்பாவுடைய அந்த எண்ணத்தை ஈடேற்றுங்கள். முடிந்த வரைக்கும் நீங்கள் அய்யாவழியின் மட்டுமில்லை, எந்த ஜாதியில் இருந்த மக்களாக இருந்தாலும் சரி, எந்த சமய மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சென்று உதவுங்கள், பிறருக்கு பரோபகாரம் செய்யுங்கள். உங்களுக்கான தேடுதல் கலியுகத்தில் அல்ல, அது தர்மயுகத்துக்கு உங்களை எடுத்து செல்ல வேண்டும். தர்மயுகத்துக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துறது நாம் பிறருக்கு செய்கிற தர்மம்தான். ஏன்னா அந்த யுகத்தினுடைய பேரே தர்மயுக வாழ்க்கை. தர்மத்தை அதிகமாக யார் செய்கிறாங்களோ அவங்க தான் மிக மிக விரைவாக தர்மயுகத்தை நோக்கி பயணிக்க முடியும். ஐயா இந்த கலியுகத்திலே தர்மயுக வாழ்வுக்காக தந்த ஒரு பாக்கியம் பிறருக்கு நாம் செய்கிற உதவி, பிறருக்கு நாம் செய்கிற பரோபகாரம். அதனால் எல்லா மக்களும் எல்லா மக்களும் இந்த உண்மையை உணர வேண்டும். இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன சங்கடமும் இருக்கிறது. இவன் ஒவ்வொரு தாங்கள் அன்பர்களும் அவங்கவங்க தாங்கல்ல அவங்க அவங்கள்ட்ட காசு வாங்கி அந்தந்த ஊருக்கே நீங்கள் அன்னத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இது அல்ல, நம்மளை தாண்டி, ஜாதியை தாண்டி, சமயத்தை தாண்டி நாம் நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அய்யாவழியை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் பழைய ஊர் கட்டுப்பாடின் படி அந்தந்த ஊரிலே காசை வாங்குறீங்க, அந்தந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான் நீங்கள் அன்னத்தை சமைத்து கொடுக்குறீங்க. இதனால் பெரிய அளவில் எந்த மாற்றமும் ஏற்பட போகிறதில்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக இப்போ நம்முடைய தர்ம சிந்தனை வெளி உலகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நமக்கு யார் கொடுக்கலையோ அவங்களுக்கு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய தாங்களுக்கு தர்மம் தராதவர்களுக்கு நாம் தர்மம் கொடுக்கக்கூடிய மனோநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். எங்கு ஏழைகளை கண்டாலும், எளியவர்களை கண்டாலும், முதியவர்களை கண்டாலும், நோயாளிகளை கண்டாலும், அனாதைகளை கண்டாலும் உங்களுடைய மனம் அவர்களுக்காக இரக்கப்படட்டும். அவர்களுக்கான அந்த தான தர்மம் உங்களிடம் வந்து வெளிப்பட வேண்டும். ஐயா நமக்குள்ளே இருக்கிறார், ஐயா நம்மளோடு இருக்கிறார் என்கிற ஒரு வெளிப்பாடு என்னன்னு கேட்டால், ஒரு ஏழையை கண்ட உடனே உங்கள் உள்ளத்திலே அவங்களுக்காக இரக்கப்பட வேண்டும். அவங்களுக்காக உங்கள் உள்ளம் இறைவனிடத்திலே வேண்டுதல் வைக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்தீர்களானால் ஐயா உங்களோடு இருக்கிறார், நீங்கள் அவரோடு இருக்கிற இருக்கிறீர்கள். இப்போ நம்ம என்ன சொன்ன கருத்துக்களை உங்கள் மனதோடு ஒப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகள் நம்முடைய மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறதா? அப்படி இருந்தால் சர்வ நிச்சயமாக ஐயா வைகுண்டர் உங்களை தர்மயுகத்தை நோக்கி பயணிக்க செய்கிறார் என்பது ஆயிரம் கோடி சத்தியம். அதனால் நம்ம எல்லாருமே ஐயா சொன்னபடி இந்த கலியுகத்திலே ஆடை கொடுத்துடுங்கோ, அம்பல ஆச்சாரம் செய்திடுங்கோ, தான தர்மம் செய்திடுங்கோ, எல்லாத்தையும் தர்மம் செய்ய சொன்னார். எல்லாத்தையும் துவையல் தோசை பண்டாரங்கள் இடத்துல வீட்டை கூட தர்மம் செய்து விட்டு தான் வந்தார்கள். அதனால தான் அவங்க ஒரே ஆண்டிலே ஞானமடைந்தார்கள். அப்போ நாம் ஞானம் அடைய வேண்டும் என்றால் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டாம். ஆனால் நம்மளிடத்தில் பொதுநலம் வளர வேண்டும், சுயநலம் குறைய வேண்டும். ஐயா சொல்லுவாங்க பாருங்க, பொய் அருவி மெய் வாழ. பொய்ங்கிறது சுயநலம், மெய்ங்கிறது பொது நலம். ஐயா அதைத்தான் சொன்னாங்க. பெரியோருக்கு வாழ்வு பெருக சிறந்தாலும் மரியாதை இருக்கு. சற்றோலே வாழ்வு சகடருக்கே வருகில் கற்றோர் ஆகிடினும் கண்டறிவான் போனி என்பான். முள்முறுக்கம் பூமினுக்கு மூன்று நாளை கள்ளறியும் வாழ்வு காணும் அதுபோல் மினுக்கு. நல்லோர்க்கு வாழ்வு நாளும் குறையாமல் எல்லோருக்கும் வல்லவராய் வாழ்ந்திருப்பார் கண்டிருப்பாய். அதனால் இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் எந்த நிலையில் வாழ்ந்தாலும் முள்முறுக்கம் பூதான் நம்முடைய வாழ்க்கை. அது எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், நீங்கள் உயர்ந்த பதவிகளில் இருக்கலாம், இல்லை உயர்ந்த வசதி வாய்ப்பில் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு பிச்சை எடுக்கிற தன்மையில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஏழை தன்மையில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கூலி வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம். ஆனால் இது முள்முறுக்கம் மூன்று நாளை தான். நேற்றைக்கு பிறந்தோம், இன்றைக்கு வாழ்ந்தோம், நாளைக்கு செத்து போனோம். ஆனால் இந்த நிலையை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் நாம் இந்த கலியுகத்திலே நல்லவனாக இருக்கிறது, நல்லவனாக இருக்கிறது, நல்லவனாக இருக்கிறதுங்கிறது மிக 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 கடினமான ஒரு பாத்திரமுங்க. ஆனால் நல்லவனாக இருந்தால் இந்த உலகத்தில் உங்களுக்கு எந்த விதமான ஒரு அங்கீகாரம் இருக்காது. யாரும் உங்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் பொருள் இருப்பவனுக்குத்தான் இந்த உலகம் சொந்தம், அருள் இருப்பவனுக்கு அந்த உலகம் சொந்தம், ரெண்டும் இல்லாதவனுக்கு எந்த உலகமும் சொந்தம் இல்லை. அதனால் நாம் இந்த உலகத்தினுடைய ஒரு பெயருக்காக புகழுக்காக வாழுகிற பொழுது நாம் நல்லவனாக இருக்க முடியுமா என்கிறது ஆயிரம் கேள்விகள். ஆனால் ஐயா நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நீங்கள் நல்லவனாக இருக்க வேண்டும். வட்ட வட்ட சாலையிலே வழுகாமல் நீ இருந்தால் புத்தி சொல்ல நான் வருவேன், புலம்புவேன் என் மகனே. அதுபோல பதினெட்டு ஜாதி மக்களையும் நேர்மை ஒழுங்காக என்னிடத்தில் வாருங்கள் என்று ஐயா சொன்னாங்க. அதனால் ஐயாவுடைய மக்கள், நான் இந்த பதிவிலே நாம் வெளிப்படுத்தி இருக்கிற இந்த கருத்துக்களெல்லாம் ஐயா வழியில் வாழ்கிற நமக்கு பொருந்துமா என்று உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். இல்லை என்றால் அதன்படி அதன்படி நடக்க மிக தீவிரமாக முயற்சி செய்யுங்கள். ஐயாவுடைய நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின விழாவிலே மூன்று நாட்களும் உங்கள் வீட்டிலே திருவண்ணாமலை தீபமாக பிரகாசிக்கட்டும், கார்த்திகை ஒளியாக பிரகாசிக்கட்டும், தீபாவளி பட்டாசாக அங்கே பட்டாசுகள் வெடித்து சிதறட்டும். ஏனென்றால் ஐயாதான் இந்த உலகத்தின் ஞான ஒளி. அஞ்ஞான இருளிலிருந்து மக்களை காக்கக்கூடிய ஒரே ஒரு வழிதான் ஐயா வழி. இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே எல்லாமே கலிக்குள் வசப்பட்டு போனது. கலி அழிக்கப்பட்ட பிறகு உலகத்துக்கு தந்த வழி ஐயா வழி. இதுதான் தர்மயுகத்தினுடைய வாழ்வுக்குரிய வழி. ஆகையால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது அவதார தின விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். அதுபோல ஐயா இந்த பதிவிலே சொன்ன கருத்துக்களை கைக்கொண்டு எல்லாருக்கும் நல்லதை செய்து எல்லாருக்கும் நல்லவங்களாக இருந்து இந்த உலகத்திலும் நல்லதாக வாழ்ந்து தர்மயுக வாழ்வை பெறுங்கள் என்று சொல்லி, வாழிவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகளோடு நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும் போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோ வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணா. ஐயா உண்டு அன்பு வணக்கம்.